இன்னைக்கு அண்ணாமலை தீபம், கார்த்திகை தீபம், அதுக்கு தான் களி செய்கிறோம். களி ரொம்ப வாசமாக டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள்.
உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும்.
இப்போ நாம் களி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு 1 டீஸ்பூன் வந்து நெய் விட்டுருக்கேன். 150 கிராம் பச்சரிசி மாவு தான் போட்டிருக்கேன். எப்பவும் வந்து அரிசி பச்சரிசி போட்டு நல்லா பொரிச்சிட்டு அதுக்கு பிறகு அதை பவுடர் பண்ணி அப்படி தான் நாங்கள் வந்து செய்வோம். இந்த வாட்டி வீட்டில் பச்சரிசி இல்லாததுனால பச்சரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். இதை கறிக்கிடாமல் நல்லா அந்த பச்சை வாசம் போடுறது மாதிரி நெய் விட்டதுனால நல்லா அந்த நெய் வாசத்தோட சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கிடுச்சு பாருங்க, அவ்வளோதான். இந்த சைடு நான் தனியாக தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். டம்ளர்லேயே எனக்கு வந்து எடுக்க முடியலை, அவ்வளோ ஒரு ஹீட்டாக இருக்குது. இதனால கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவில் ஊற்றி அதை வந்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ரொம்ப கொதிக்குது, கை பிடிக்க முடியலை, அவ்வளோ ஹீட்டாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படி கட்டிப்படாமல் அழகாக கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதுக்கு இந்த 150 கிராமுக்கும் 400 ml தண்ணி இருந்தால் போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. அவ்வளோதான், 400 ml கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றியாச்சு. இதை கட்டிப்படாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சே செய்யுங்க, ஹை லெவல்லாம் வேண்டாம். நல்லா பார்த்தீங்கன்னா அது நல்லா சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். நல்லா அல்வா மாதிரி வந்துடும். இப்போ இதில் 100 கிராம் சுகர் எடுத்திருக்கேன். இந்த 100 கிராம் சுகரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது நல்லா மிக்ஸ் ஆனதும் கொள்ள கொள்ள கொள்ளன்னு வரும். அதுக்கு பிறகு நல்லா கொஞ்சம் திக்காக வர ஆரம்பிச்சிடும். நல்லா வந்து நெய், தேங்காய் பூ இதெல்லாம் சேர்க்கறதுனால நல்லா அல்வா மாதிரி நல்லா ஒரு மாதிரி நெய் மணத்தோட நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். அந்த சிம்லேயே தான் வச்சுருக்கணும், அதை விட அதிகமாக வேண்டாம். இப்போ லாஸ்ட்டாக இது வந்து ரெடியானதும் லாஸ்ட்டாக நாம் வந்து நல்லா ஒரு மூடி போட்டுக்கலாம் தேங்காய் துருவல். ஒரு மூடி தேங்காய் துருவல் போட்டுக்கிட்டாலே அவ்வளோ ஒரு டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். கம கமன்னு நல்ல ஒரு நெய் மணத்தோட நல்ல ஒரு வாசமாகவும் இருக்கும். இந்த இனிப்பு அந்த பச்சரிசி சில பேருக்கு வந்து ஆகாது, வயிறு வெந்து போயிடும், புண்ணாக போயிடும். அதுக்கு வந்து நாம் இந்த தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. லாஸ்ட்டாக நம்ம 4 ஏலக்காயை பவுடர் பண்ணி இது கூட சேர்த்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிட்டு பாருங்க. இது ஆறுனது இன்னமும் கூட நல்லா திக்காக வந்துடும், கெட்டியாக. ஓகே, அவ்வளோதான். ஸ்டவ்வை நாம் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நாம் திராட்சையும் முந்திரியும் வேணும்னாலும் நெய்யில் வறுத்து போட்டுக்கலாம், சும்மா போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இது வந்து நான் இன்னைக்கு சும்மா ஒரு டெக்கரேஷனுக்காக மேலே அப்படி எடுத்து வச்சிருக்கேன் உலர்ந்த திராட்சையும் முந்திரியும். பாருங்கள், நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் சரியான பயங்கரமான மழை அடி வெளுத்து வாங்கிடுச்சு. அதே மாதிரி இன்னைக்கும் ஆயிடுமோ, விளக்கேற்ற முடியாதுன்னு ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தோம். பார்த்தா இன்னைக்கு நைட்டுக்கு பகலையில் பெஞ்சது, நைட்டுக்கு மழை இல்லை. நல்லா அழகாக தீபம் ஏற்றி கார்த்திகை தீபம், அண்ணாமலை தீபம் எல்லாரும் சிறப்பாக நல்லா கொண்டாடினோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. Thank you.